ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியினுடைய இன்றைய தரிசன நிலவரம், TTD இன்று கொடுத்திருக்கக்கூடிய முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸ் மற்றும் நேற்றைய தரிசன நிலவரம். வருகின்ற ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதியும் 18ஆம் தேதியும் TTD cancel பண்ணியிருக்கக்கூடிய சகஸ்ர தீபலங்கார சேவா, அதற்கான காரணங்கள், இந்த டீட்டெயிலெலாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைய தரிசன நிலவரம். இன்று கீழ்த்திருப்பதியில் SST tokens கொடுக்கக்கூடிய இடங்களான விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், அலிபிரி பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த இடங்கள்லாம் எப்பவும் போலயே அதிகாலை 3:30 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 6:30 மணி வரைக்கும் டிக்கெட் கொடுத்து கவுண்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மற்றும் TTDயில் கொடுத்துருக்கக்கூடிய முக்கியமான, அதாவது இம்பார்ட்டண்ட் ப்ரெஸ் ரிலீஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, வருகின்ற ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதியும் 18ஆம் தேதியும் திருமலையில் நடக்கக்கூடிய ராம நவமி பற்றிய, அதாவது ஸ்ரீராமருக்கு நடக்கக்கூடிய ஸ்ரீராம நவமி பற்றிய டீட்டெயில் கொடுத்துருக்குறாங்க. 17ஆம் தேதி ஸ்ரீ ராம நவமி ஃபெஸ்டிவல் ஸ்ரீவாரி டெம்பிளில் பிரம்மாண்டமாக நடைபெற போகுது. அதற்கான ஆஸ்தான உற்சவத்தை TTDயிலிருந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அன்று ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி ஸ்ரீராமர் ஹனுமந்த வாகனத்தில் மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். ஸ்ரீராமரினுடைய பட்டாபிஷேக ஃபெஸ்டிவல் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி நடைபெறும். புதன்கிழமை காலையில் ரங்கநாயகுல ஸ்ரீ மண்டபத்தில் ஸ்ரீ malaiyappa Swamy ஸ்ரீ சீதா ராம லக்ஷ்மண சமேத ஹனுமந்த உற்சவ மூர்த்திகளுக்கு ஸ்நாப திருமஞ்சனம் வழங்கப்படும். மாட வீதிகளில் ஈவினிங் டைமு ஹனுமந்த வாகனத்தில் malaiyappa Swamy ஹனுமந்த வாகனத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். இரவு ஸ்ரீவாரி டெம்பிள் உள்ளே இருக்கக்கூடிய பங்காரு வாக்கிலியில் ஸ்ரீ ராம நவமி ஆஸ்தானம் நடைபெறும். நாள் முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி ராமநவமியும் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த ஸ்ரீராமரினுடைய பட்டாபிஷேக விழாவையும் முன்னிட்டு திருமலையில் ஃபெஸ்டிவல் ஈவினிங் டைம் நடைபெறதுனால அங்கு நடைபெறக்கூடிய சகஸ்ர தீபலங்கார சேவையை TTD cancel பண்ணியிருக்காங்க. ஸ்ரீவாரி டெம்பிள் அர்ச்சகர்கள் பங்காரு வாக்கிலியில் உள்ள ஸ்ரீராமர் பட்டாபிஷேக விழாவை ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி இரவு பிரம்மாண்டமாக ஸ்ரீவாரி டெம்பிளில் நடத்துவாங்க.
இதை பார்க்குறதுக்கு பக்தர்களுக்கு காண கண்கோடி வேண்டும். அதனால் ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி 18ஆம் தேதியும் திருமலை போகக்கூடிய பிளான் பண்ணியிருக்கக்கூடிய பக்தர்கள் அன்று ஈவினிங் நடைபெறக்கூடிய சகஸ்ர தீப அலங்கார சேவையை TTD cancel பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு நீங்கள் திருமலை வந்து ட்ரிப்பு பிளான் பண்ணுங்கள். இன்றைய தரிசன நிலவரம், கீழ் திருப்பதியில் SST tokens கொடுக்கக்கூடிய 3 இடங்கள்லையும் இன்றைய SST tokens கொடுத்து முடிச்சிட்டாங்க காலை 6:30 மணிக்கே. நேற்றைய தரிசன நிலவரம், நேற்று மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள் 65,992. முடிக்காணிக்கை கொடுத்த மொத்த பக்தர்கள் 25,698. கிடைத்த உண்டியல் காணிக்கை 3.53 கோடி. 30 வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய மலையப்ப சுவாமியினுடைய பக்தர்கள் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு 18 மணி நேரம் ஆயிருந்ததுன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.